ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 17, 2025. பாபா நமக்கு இந்த உடலிலிருந்து விலகி இருப்பதற்கான மிக அழகான டைரக்ஷன் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அசரீரி பயிற்சியின் மூலமாகத்தான் நாம் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆகின்றோம், மிகுந்த தூய்மையானவர்களாக ஆகின்றோம், யோகத்தில் நிலைத்திருக்கக்கூடியவர்களாக ஆகின்றோம். விதேகி நிலையையும் இதன் மூலமாகவே அடைய முடியும். அசரீரி நிலை, விதேகி நிலை, ஆத்மாபிமானி நிலை அல்லது தேகி அபிமானி நிலை, இவற்றில் சிறிது சிறிது வித்தியாசம் இருக்கிறது. இவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அசரீரி நிலை. இந்த உடலை பாருங்கள், மீண்டும் மீண்டும் எண்ணம் வையுங்கள், நான் இந்த உடல் அல்ல, நானோ நெற்றியில் ஜொலிக்கக்கூடிய ஜோதி சொரூபமான மணியாவேன். நானோ இவ்வுடலில் பிரவேசித்திருக்கிறேன். எனவே தன்னைத்தான் உடலிலிருந்து விலகியவராக அனுபவம் செய்வோம். ஆத்மாவாகிய நான் இவ்வுடலில் வந்திருக்கிறேன். நான் இந்த உடலை ஆதாரமாக எடுத்திருக்கிறேன். இப்படிப்பட்ட உணர்வில் இருப்பதுதான் தேகமற்ற நிலையாகும். அசரீரி நிலை. இதன் மூலம் நமது பலவிதமான வீணான எண்ணங்கள் தாமாகவே முடிவடைந்து விடுகின்றன. சித்தம் ஆழமான அமைதியை நோக்கி செல்லத் தொடங்குகிறது. நாம் ஆழமான அமைதியை அனுபவம் செய்ய முடிகிறது. இதன் மூலம் நாம் பரந்தாமத்தின் இனிமையான அமைதியை கூட அனுபவம் செய்ய முடியும். இந்த பயிற்சியை நாம் மிகவும் அதிகரித்து விட வேண்டும். இந்த பயிற்சியை செய்து செய்து நல்ல யோகம் செய்து நாம் ஆத்மாபிமானியாகி விடுகிறோம். அதாவது ஆத்மாவின் 7 குணங்களும் வாழ்க்கையில் வந்துவிடுகின்றன. நாம் அவற்றின் சொரூபமாகி விடுகிறோம். சித்தம் முழுவதுமாக மாசற்றதாக ஆகிவிடுகிறது. உணர்வுகள் உயர்ந்தவையாகிவிடுகின்றன. நமது அனைத்து எண்ணங்களும் புனிதமடைந்து விடுகின்றன. நாம் அன்பின் திருவுருவமாக ஆகிவிடுகின்றோம். அமைதியின் களஞ்சியமாகிவிடுகின்றோம். ஞானத்தின் ஒளியால் ஒளியூட்டப்பட்டு முழுமையான சுகத்தின் அனுபவத்தில் நிலைத்தபடி பரமானந்தத்தின் உணர்வில் நிலைத்து விடுகிறோம். இதன் மூலம் நமது விதேகி நிலை உருவாக்கப்படுகிறது. அதாவது யோகத்திலேயே நிலைத்திருக்கும் நிலை. அதன் அடையாளங்கள் என்னவென்றால், நாம் விலகிய நிலையிலிருப்போம், ஆசைகளற்ற நிலையிலிருப்போம், பற்றற்றவர்களாக இருப்போம், விலகியவராகவும் அன்பானவராகவும் இருப்போம், பயமற்றவராக இருப்போம். மரண பயம் நீங்கிவிட்டிருக்கும். இச்சைகளிலிருந்து விடுபட்டவராக இருப்போம். நமது ஆனந்தத்திலேயே மூழ்கியிருப்போம். தியாகம் மற்றும் வைராகிய மறு உருவமாக இருப்போம்.
இந்த தேகி அபிமானி நிலை உலகிற்கே நன்மை செய்யக்கூடியதாகும். அதில் நாம் இயல்பாகவே ஆத்மாபிமானியாக இருப்போம். நமது பார்வையானது வெறும் ஆத்மாவை நோக்கியே செல்லும். தேக ரீதியான பார்வை முடிவடைந்திருக்கும். அப்போது நாம் ஜொலிக்கக்கூடிய ஒளிமயமான நட்சத்திரங்கள் இவ்வுலகில் அதிகமாக ஜொலிப்போம். நமது பிரகாசமானது நாலாபுறத்தின் இருட்டையும் நீக்கிவிடும். மேலும் பக்தர்களுக்கு நமது நெற்றியில் ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரத்தின் காட்சி தென்படும். எனவே நாம் நடந்து திரிந்தபடி, காரியங்களை செய்தபடி அசரீரி ஆவதற்கான, விதேகி ஆவதற்கான, ஆத்மாபிமானி ஆவதற்கான பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும். ஆத்மாவாகிய நான் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறேன். இதனை நன்றாக பயிற்சி செய்யலாம். முழு நாளும் நாம் பலவற்றை பார்க்கிறோம். குறைந்ததிலும் குறைந்தது ஒரு நாளுக்கு 10 முறைகளாவது ஆத்மாவாகிய நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை சில நாட்களுக்காக நன்றாக பயிற்சி செய்வோம். எழுதும்போது கூட கண்கள் மூலமாக ஆத்மாவாகிய நான் பார்க்கிறேன் என்று பயிற்சி செய்வோம். இந்த ஒரு பயிற்சியே போதுமானதாகும். இந்த கண்கள் எனது ஜன்னல்களாகும். ஆத்மாவாகிய நான் இவற்றின் பின்னால் அமர்ந்து இவற்றின் மூலமாக இவ்வுலக காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் இந்த சுகமான அனுபவத்தை செய்வோம் மற்றும் அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்வோம். ஏனென்றால் பகவான் கூறுகிறார், அதீந்திரிய சுகத்தை பற்றி கேட்க வேண்டுமென்றால் யார் ஆத்மாபிமானிகளாக இருக்கிறார்களோ அந்த குழந்தைகளிடம் கேளுங்கள் என்கிறார். எனவே இன்று முழு நாளும் செய்ய வேண்டிய பயிற்சி அசரீரி பயிற்சி. மேலும் ஆத்மாவாகிய நான் பரம தூய்மையானவனாவேன். என்னிடமிருந்து வெளிப்படக்கூடிய தூய கிரணங்கள் எனது மூளையிலும் மேலும் முழு உடலிலும் பரவுகின்றன. இந்த கிரணங்கள் எனது ஒவ்வொரு அங்கத்திலும் பரவி அவற்றை குளிர்விக்கின்றன. மேலும் நான் யாரை பார்த்தாலும் நெற்றியில் ஜொலிக்கும் மணியையே பார்க்கின்றேன். ஓம் சாந்தி.